வணக்கம் நண்பர்களே, நமது வாடிக்கையாளர்களுக்காக ஒரு அற்புதமான வீட்டு மனை பிரிவு வெற்றி நகர் இதோ உங்களுக்காக. இந்த லேஅவுட் பார்த்தீங்கன்னாக்கா வேலூர் மாவட்டம் இராணுவப்பேட்டை என்கிற கம்மவான்பேட்டை கிராமத்தில் தான் அந்த வீட்டு மனை வந்து அமைஞ்சிருக்கு. நமது மனைப்பிரிவு பார்த்தீங்கன்னாக்கா குடியிருப்புகளுக்கு மிக அருகிலேயே அமைக்கப்பட்டிருக்கு. Government hospital, government school, Canara Bank, VAO office, பேருந்து நிறுத்தம். அதுக்கப்புறம் நம்ம மனைவிலிருந்து பார்த்தாங்கன்னா சக்திமலை முருகன் டெம்பிள் நன்றாகவே தெரியும். ஒரு 5 நிமிஷம் பயணத்தில் நம்ம கோவிலுக்கு சென்று விடலாம். ஒரு அற்புதமான மனைப்பிரிவு. உங்களுடைய கனவு மனை மற்றும் கனவு இல்லம் எங்களுடன் சாத்தியமாகும். நீங்கள் நம்ம மனைப்பிரிவில் வீடு கட்டணும்னு நம்மக்கிட்டே கொடுத்தீங்கனாலும் நம்மக்கிட்ட ஆர்கிடெக்ட், இன்ஜினியர்ஸ் இருக்காங்க. உங்களுக்கு பிடித்த மாதிரி டிசைனில் குறுகிய காலத்தில் உங்களுடைய கனவு இல்லம் கட்டித்தரப்படும். ஒரு அற்புதமான இயற்கை சூழலுடன் பச்சை பசையிலிருந்து இருக்கக்கூடிய நமது மனைப்பிரிவு. நல்ல காத்தோட்டமான மனைப்பிரிவு. ஆற்காடு டு கண்ணமங்கலம் சாலையிலிருந்து ஒரே நிமிஷத்தில் நம்ம சைட்டை வந்துடலாம். ஆன் ரோட் சைட் தான் இது. இப்போ வந்து புக்கிங் போயிட்டுருக்கு. நீங்களும் உங்களுடைய மனையை வந்து பார்த்து புக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.